SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சரை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. மகர ராசி மகர ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, வருமானம் இந்த ஸ்தானத்துல வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணும்போது குடும்பத்துல குடும்பம் அதாவது குடும்பம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், வாக்குன்னு சொல்லக்கூடியது இரண்டாம் இடம், வருமானம் என்று சொல்லக்கூடியது இரண்டாம் இடம். அங்க வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல சில பின்னடைவுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சங்கடங்கள் இது எல்லாமே இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம இந்த டயத்துல கொஞ்சம் பொறுமை காத்து நிதானமா எல்லா விஷயத்தையும் நிதானமா பேசி, எப்பயும் போல தாட் புட்டு சத்தம் போடுறது, குடும்பத்துல வந்து என்ன வேணாலும் நடக்கட்டும், எப்படி வேணாலும் இருக்கட்டும், நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு பேசுறது, இது எல்லாமே பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலமா சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரும். ஏன்னா குடும்பம் வந்து சந்தோஷமா இருந்தா தாங்க நம்ம வெளில போய் வந்து ஒரு வேலைகள் பார்க்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ குடும்பத்துல குடும்பத்துல இருக்க ராசி அதிபதி, அதாவது ராசி அதிபதியே வந்து வக்ரகதியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வேலைகள் செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து ரொம்ப குழப்பமான ஒரு ஒரு சூழ்நிலைகள் நிலவும். அதனால உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க இல்லைங்க, இவங்க வந்து இவங்க நமக்கு இவங்க நமக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்காங்க அப்படின்னு யாரு நீங்க நினைக்கிறீங்களோ அவங்க கிட்ட வந்து நீங்க ஆலோசனைகள் பண்ணுங்க. அப்படி ஆலோசனைகள் பண்ணும்போது நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். அவங்க ஒரு வழிகாட்டி, அதை வழிகாட்டுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட வந்து பேசி முடிவு பண்ணதுக்கப்புறம் அந்த முடிவை வந்து தயவு செய்து மாத்தாதீங்க. அப்படி மாத்துனீங்கன்னா அதன் மூலமா சின்ன பிரச்சனைகள் எல்லாமே வரும். அவர் ஒன்று சொல்லியிருப்பாரு, ஓகே இது மூலமா நம்ம பிளான் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்ல போவீங்க இல்லையா, அதை அப்படியே கரெக்டாக அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, அது ரொம்ப நல்லது. தொழிலதிபராக இருக்கிறவங்க, இரும்பு தொடர்பான லேத்பற்ற வச்சிருக்கிறவங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, ஜுவல்லரி கடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வருமானத்தில் சின்ன, அதாவது உங்களுடைய வருமானத்தில் சின்ன பின்னடைவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரத்தில் இந்த அளவுக்கு வந்து வருமானம் நமக்கு வரணும் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி பண்ணுவீங்க இல்லையா தொழில் பண்ணுறவங்க, அதில் சில பின்னடைவுகள் இருக்கும். ஒரு பத்து லட்ச ரூபா வந்து வருமானம் வருங்க இந்த வாரத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு ஏழு லட்ச ரூபா, ஒரு எட்டு லட்ச ரூபா அந்த லெவலில் தான் வந்து நிற்கும். அதில் சின்ன சின்ன விரயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இரண்டாம் இடத்திலிருந்து சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வந்து புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறது அது எல்லாமே கொஞ்சம் ஓரளவு கவனமாக பார்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வெளியில வந்து ஒரு பைக்கில் போனால் கூட சரி தான், பைக் வச்சுருக்கவங்க இன்சூரன்ஸ் இது எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கான்னு நல்லா கரெக்டாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்புறம் மூவ் பண்ணுங்க. ஏன்னா இதன் மூலமாக வந்து வெளில போய் வந்து ஒரு அரசாங்கத்தின் மூலமாக சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெளில லைசன்ஸ் இதெல்லாம் வந்து எடுக்காமல் ஒரு அவசரத்தில் போயிட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் கரெக்டாக போலீஸ் நிற்பாங்க, ஒரு ஐநூறுரூவா ஃபைன் கட்டு போகிற மாதிரி இருக்கும். மனசுக்கு சங்கடமாக இருக்கும். நம்ம சம்பாதிக்கிறதே வந்து இந்த அளவு வந்துட்டு இருக்கே, இதில் வந்து இதில் இவனுக்கு வேற இந்த அளவுக்கு ஃபைன் கட்ட வேண்டியதாக இருக்கே அப்படின்ட்டு நம்ம மனசு வந்து ரொம்ப கஷ்டத்துக்கு ரொம்ப கஷ்டமாயிடும்.
சனி பகவானுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல பதியுது. அப்போது இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எதிர்பாராத நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீண்ட நாட்களாக வந்து வரவேண்டிய அதாவது நிலுவை கடன்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, இதெல்லாமே வந்து இந்த டயத்தில் வசூல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதில் கூட சில பின்னடைவுகள் இருக்குங்க. ஒரு டூ டேஸில் தர்றேன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக வந்துடும் அப்படின்னு அதை நம்பி வேற ஒரு இடத்துல வந்து நம்ம வாக்கு கொடுத்துருப்போம். அது அது வந்து அது ரொம்ப சங்கடத்தில் கொண்டாந்து விடுற மாதிரி இந்த காசு வராமல் அந்த நம்ம வாக்கு கொடுத்த இடத்துல ஏம்பா நீ இந்த டயத்தில் வரும்னு சொன்ன இன்னும் வரல அப்படின்னு கேட்குற மாதிரி அப்படி ஒரு சின்ன ஒரு தலைக்குனிவு அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் எல்லாமே வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்தவங்க. அவர் வந்து பத்தாம் தேதி வரும்னு சொன்னால் நீங்கள் வாக்கு கொடுக்குற இடத்துல பதினஞ்சாம் தேதின்னு சொல்லி வைங்க. அப்படி சொல்லும் போது தான் பார்த்தீங்கன்னா இது பத்தாம் தேதி கொடுக்குறவரு ஒரு பன்னெண்டு பதிமூணு பதினாலாம் தேதி கொடுத்தா கூட சரி, பதினாலாம் தேதி கொடுத்துருவாரு. அப்போ அங்கே வந்து ஃபிஃப்டீன்த்தில் வந்து நம்ம கொடுத்துடலாம். அதனால இந்த இந்த விஷயத்தை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ஏன்னா ராசி அதிபதி வந்து வக்ரத்தில் சஞ்சாரம் பண்ணுறது இது மாதிரியான விஷயங்கள் நல்லா இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ராசிக்கு வந்து ராசி அதிபதி இரண்டாம் இடத்திலிருந்து அவருடைய பத்தாம் பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. லாபத்தில் சிறிய குறைபாடுகள் எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் வந்து கவனமாக அதையும் வந்து கவனமாக எடுத்துக்கோங்க. அரசாங்க வேலைகளில் இருக்கிறவங்க வேலைகளை வந்து ரொம்ப இது முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலைகளை எல்லா வேலையும் இழுத்து போட்டு டைம் பார்க்காம எல்லா வேலையும் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இந்த டயத்தில் வந்து உங்களுடைய மனநிலையே மாறி இருக்கும். நம்ம ஏன் நம்ம எல்லாருமே வந்து பத்து மணினா பத்து மணிக்கு வந்து பத்து மணிக்கு வர்றதில்லை. அப்படியே பத்து மணிக்கு வந்தால் கூட வந்து ஈவினிங் வந்து ரொம்ப சீக்கிரமாக கிளம்பிடுறாங்க. ஆனால் நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ வேலையை பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த அந்த சுற்றி இருக்கிறவங்களை பற்றி வந்து நம்ம நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. அவங்க அவங்க வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்க, நம்ம மட்டும் ஏன் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற அந்த மனோநிலையை வந்து நமக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம். அதில் மட்டும்தாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்களாம் மாட்டிக்க மாட்டாங்க, நம்ம தான் கரெக்டாக போய் மாட்டுவோம். ஓகேங்களா? எதனால் அப்படின்னா நீங்கள் தான் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பண்ணுறதுனால அந்த அலுவலகத்தில் இருந்தவங்க எல்லாருமே எல்லாருடைய பார்வை வந்து உங்கள் மேலே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் இதேமாரி வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் வந்து ஒரு அவசரமாக ஒரு வீடு சம்மந்தமான விஷயம் இல்லை அப்படின்னா வந்து வீட்டில் வந்து ஒரு விஷயம், இதுக்காக வந்து நம்ம வந்து நம்ம சீக்கிரம் கிளம்புவோம். அதை கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு அதை உங்களுடைய உயர் அதிகாரிகிட்ட வந்து போட்டு கொடுத்துருவாங்க. அந்த உயர் அதிகாரி வந்து மறுநாள் காலைல வந்தோடனே உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு உட்காந்துருப்பார். அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. தொழில் பண்ணுறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ரகதியில் இருக்கிற ராசிதிபதியினுடைய பார்வை லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல பதியுது. அப்போது அந்த தொழில் தொடர்பான லாபத்தில் சின்ன சின்ன பின்னடைவுகள் இருக்குது, லாபத்திலையும் பின்னடைவுகள் இருக்குது. சரிங்க, இது வந்து இதுக்கு இது இந்த அளவுக்கு வந்து தரேன்னு சொல்லிடுறீங்க, அதில் வர லாபம் வந்து நமக்கு இவ்வளோ தான் வருதுன்னு சொல்லி முன்னாடியே ஒரு பிளான் பண்ணி வச்சுருப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம அதை நம்ம செஞ்சு கொடுத்த வேலைகளை சில குறைகள்லாம் சொல்லுவாங்க. சரி ஓகே சார், நீங்கள் இவ்வளோ தரேன்னு சொன்னீங்கல்ல அது வேணாம் சார் அப்படின்னு சொல்லி டக்குன்னு கம்மியாக வந்து நம்ம பேசிடுவோம்.
அதனால இது மாதிரியான அவசரமும் படாதீங்க. அதையும் வந்து கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. அது உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, மகர ராசிக்காரங்கள் சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. அந்த விஷயத்தையும் வந்து ரொம்ப கவனமாக பார்த்துங்க, அவசரப்படாதீங்க. லாபத்தில் குறைவுகள் இருக்கும். ராசி அதிபதி, அதாவது ராசி அதிபதி வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணும்போது இது மாதிரி விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. ராசிக்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவானை வந்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இந்த வாரம் ஆரம்பத்தில் நான்காம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஒரு அதாவது ஒரு வாகனங்கள் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சிகள் வந்து இந்த டயத்தில் தாராளமாக இறங்குவீங்க. அது நல்ல விஷயமா எல்லாமே நடக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் மூலமாக, துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடம், ஆறாம் இடத்துக்கு போவார். புதுசாக வேலை தேடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கிறவங்க தாராளமாக ஒரு வேலை தேடுங்க. வேலை தேடி புதிய வேலைகளுக்கு தாராளமாக போகலாம். உங்களுடைய ராசிக்கு ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிரன், ஆறாம் அதிபதி புதன், ராசிக்கு பாக்யாதிபதி புதன், இவங்க எல்லாருமே உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி சூரிய பகவான், இவங்க எல்லாமே ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த அதை எதிர்பார்த்த எதிர்பார்க்காத லாபங்கள் வரும் கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு. அது மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. சூரியன், சுக்கிரன், புதன், அதாவது பாக்யாதிபதி புதன், இவங்களுடைய ஏழாம் பார்வை வந்து ராசி மீது பதியுது, மிக மிக சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதையுமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அரசு சம்பந்தமான வேலைகள் வந்து ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் மகர ராசிக்காரங்க. ஏன்னா மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம் தான் சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி வந்து சூரியன். சூரியன் தான் பார்த்தீங்கன்னா அரசு கிரகம். அப்புறம் அரசு அரசு சம்பந்தமான கான்ட்ராக்ட் எடுத்து வேலைலாம் பார்ப்பீங்க இல்லையா மகர ராசிக்காரங்க, ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஓகேங்களா? இந்த வாரத்தில் மகர ராசிக்காரங்க ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப சிறப்பு, காளி தேவி வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறப்பு, அப்புறம் வாராகி வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது மாதிரி இந்த வழிபாடுகள் பண்ணும்போது தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும், தொழிலில் இருக்கிற பின்னடைவுகள் எல்லாமே விலகும். நம்ம வேலை பார்க்குற இடத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள்லேருந்து வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக வந்துடுவோம். நம்ம தலைக்கு வந்து தலப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்துடும். இந்த வழிபாடுகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இதுவரைக்கும் மகர ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.